الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في شأن حبيبه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. சர்க்காருடைய துஆ தவஜ்ஜுகை ஆதரவு வைத்தவனாக, அடுத்து சிச்சா ஷேக் அவருடைய துஆ தவஜ்ஜுகையும் சஜ்ஜாதாவுடைய துஆ தவஜ்ஜுகையும் ஆதரவு வைத்தவனாக, பலகீனமானவன் எல்லா வகையிலும் அல்லாஹு தஆலா இடத்திலே துஆ செய்யுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எல்லாம் முஸ்லிம்களாக பிறக்கச் செய்து, அதிலும் குறிப்பாக தன்னுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேலான உம்மத்திலே பிறக்க வைத்து அந்த வாழ்வின் தத்துவத்தை, அதனுடைய ஹகீகத்தை, அல்லாவை ரசூலை பிறந்ததன் நோக்கத்தை ஆக அனைத்தையும் அறிந்து விளங்குவதற்காக வேண்டி இப்படி அவுலியாக்களுடைய ஆரிஃபீன்களுடைய தொடர்பை கொடுத்தானே அந்த அல்லாவுக்கே எல்லா புகழும் உரித்தாகுக. எங்கோ இருந்த என்னை அல்லாஹ் ஜல்ல ஷான்ஹு தாலாவுடைய தக்தீரிலே உள்ளது எல்லாம் நடந்து ஒரு சிறப்பான ஒரு இடத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷான்ஹு தாலா நம்மை எல்லாம் வைத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அதற்காக வேண்டி நாம் அல்லாஹு தாலாவுக்கு நாம் சுக்ரி செய்ய வேண்டும். சுருக்கமாக ஒரே ஒரு கருத்து ஏற்கனவே சொல்லக்கூடியதுதான். அண்ணலம் பெருமானார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நேற்று துர்ரத்து நாசினில் ஒரு ஹதீஸ் பார்க்கும் பொழுது, யார் சலவாத் சொல்கிறார்களோ அவருடைய பாவ மன்னிப்புக்கு அது காரணமாக இருக்கும் என்பதாக சொல்லி, சுருக்கமாக நாம் அறிந்த அளவு நாம் செய்யக்கூடிய அந்த கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு எல்லா அமல்களையும் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றே ஒன்று, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, எல்லோரையும் மன்னித்து விடு, எங்கள் அத்தா அம்மாவையும் மன்னித்து விடு. மன்னிப்பு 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 என்பதாகத்தான் நாம் எதிர்பார்க்க வேண்டும். அந்த மன்னிப்பை, அந்த நம்ம வருத்தத்தை அல்லாஹ்வுடைய யா அல்லாஹ் நீ செய்த அருட்கொடைகளுக்கு ரொம்ப முறையான முறையில் நடந்து கொள்ளாதவன். ஆக என்னுடைய எல்லா அமல்களும் செய்கின்றேன், இருந்தாலும் குறையுள்ளது என்பதை சர்க்கார் தான் சொல்வார்கள். துவா அதாவது ஃபர்லு தொழுகை முடிந்தவுடன் அல்லாஹும்ம அன்த சலாம் வ மின்கஸ் சலாம், அதனால் நீதான் சலாம் குறையற்றவன், வ மின்கஸ் சலாம் குறையில்லாத ஒரு அமல் உன்னிடத்திலிருந்து தான் வெளியாக வேண்டியிருக்கிறது என்பதாக சொல்லி மின்கஸ் சலாம் என்பதாக சொல்லி சொன்னதிலிருந்து குறையற்றவன் அவன், குறையில்லாத அமல் நாம் செய்கின்றோம் என்று சொன்னால் அதுவும் அல்லாஹ்வுடைய கிருபை. ஹைர் அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தடவை வந்து, யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது யார் ஒருவர் ஒரு நாளைக்கு 10 தடவை ஸலவாத் சொல்கின்றார்களோ, ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வயின்மின்கும் இல்லா வாரிதுஹா, நரகத்தின் நடு சென்டரிலே போடப்பட்டுள்ள வாளை விட கூர்மையும் ரோமத்தை விட மெல்லினமான அந்த சிராத்துல் முஸ்தகீம் அந்த பாதையை அந்த வழியா நடந்துதான் போக வேண்டும், என்ன ஆகுமோ. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிய உங்கள் மீது யார் ஒரு 10 தடவை ஸலவாத் சொல்கின்றார்களோ அவருடைய கையை பிடித்து மின்னல் வேகத்திலே கொண்டு போய் அந்த பக்கம் விட்டுருவேன் என்பதாக சொன்னார்கள். அதனால் முரீத் வாங்கியவர்களும் நாம் எல்லோரும் என்ன செய்யக்கூடாது, வளமையாக ஓத வேண்டிய 250 ஸலவாத்தை கலா வைத்து விடக்கூடாது, விட்டுவிடக்கூடாது. இது ஒன்று. இரண்டாவதாக இஸ்ராஃபில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது யார் ஒரு நாளைக்கு 10 தடவை ஸலவாத் சொல்கின்றார்களோ அவருடைய பாவம் மன்னிக்கும் வரை மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹ்வுடைய அரிசிக்கு முன் சஜிதாவிலே இருந்து மன்னித்து விட்டேன் ஸலவாத் சொன்னவர்களை என்று சொன்னால்தான் தலையை உயர்த்துவேன் என்று இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதுக்கு அடுத்தபடியாக மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது யார் ஒரு நாளைக்கு 10 தடவை ஸலவாத் சொல்கின்றார்களோ அவர்களுக்கு ஹவுல இன்னா அத்தைனா கல் கௌசர் என்று சொல்லக்கூடிய ஹவுலுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய அந்த நீர் தடாகத்தின் அவ்வளவு பெரிய பாக்கியத்தை ஒரு இலகுவான முறையில் சொல்லக்கூடிய செலவாத்துக்கு அந்த தண்ணீரை எடுத்து அவர்களுக்கு குடிக்க செய்வேன் மஹ்ஷர் மைதானத்திலே. கடைசியாக பயங்கரமான ஒரு சூழ்நிலை, அசாபத்துக்கும் முசீபத்துல் மவுத், அதாவது மவுத் என்ற முசீபத்து உங்களை தொட்டுவிட்டது, தொட்டுவிடும் என்பதாக சொல்லி அல்லாஹ் உணர்த்துவதை போன்று ஒரு பயங்கரமான எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும். ஆனா இங்கேயே நாம் அல்லாஹ் கூடவே இருந்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் பயப்பட மாட்டோம். சஹாபாக்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நோக்கி இது மிஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் வரும் பொழுது நீண்ட நாள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நண்பரே வருக வருக மர்ஹபா மர்ஹபா என்று பார்த்து ஞாபகம் இருக்கின்றது என்று சொன்னால் இப்படி வரவேற்றார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய செய்தியும் இருக்கின்றது. ஆக இந்த மாதிரி அந்த யார் உங்கள் மீது இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், உங்கள் மீது 10 தடவை ஒரு நாளைக்கு ஸலவாத் சொல்கின்றார்களோ அவர்களுடைய ரூஹை ரொம்ப இலகுவான முறையில ஒரு பெரிய டின்ல என்ன செய்து நெய் இருக்குது, அது நெய்க்குள்ள ஒரு நீளம் ஒரு ஆள் உயரத்துக்கு 6-7 அடி ஒரு அதாவது ஒரு ரோமம் இருக்குது. அதை அப்படி எடுத்தா எப்படி லேசாக எடுக்குமோ அந்த மாதிரி அவருடைய ரூஹை இலகுவாக வாங்கி விடுவேன் என்பதாக சொல்லி இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். 4 மலக்குகளும் என்பதாக சொல்லி நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். எனவே அவுராதுகளை விட்டுவிடக்கூடாது, அதில் சலவாத்தையும் நாம் விட்டுவிடக்கூடாது. அதிகமாக சலவாத்தை முன்வைத்து அல்லாஹு தாலா இடத்திலே அல்லாஹுடைய அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்துக்கும் அல்லாஹ்வுடைய அன்பிற்கும் உரியவர்களாக நாம் ஆக முயற்சி செய்வோமாக. ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.